காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று தொண்ணூறு. ஓர் எழுத்தை எடுப்பதில் அர்த்த வினோதம். ஒரே ஒரு எழுத்தை ஒரு ஸ்லோகத்தில் அது வருகிற இடங்களிலெல்லாம் எடுத்து விடுவதால் நிந்தா ஸ்லோகமாக இருப்பது பெரிசாக புகழும் ஸ்தோத்திரமாக மாறிவிடுகிறது. சீதா ராவண சம்வாத ஜரி என்று சாம்ராஜநகர் ராமசாஸ்திரி என்பவர் எழுதியிருக்கிறார். காசி சௌகம்பா பிரசுரத்தார் அச்சு போட்டிருக்கிறார்கள். அதில் பதினெட்டாவது ஸ்லோகம் சீதையும் ராவணனும் பேசிக்கொள்வதாக அமைந்திருக்கிறது. இந்த ஸ்லோகம் ராவணன் சீதையிடம் ராமனை ஒரே அடியாக நிந்தித்து ஸ்லோக ரூபத்தில் திட்டுகிறான். அதற்கு பதிலாக சீதை கல தம் அசக்ருத்மா சப்ருத கிரா என்கிறாள். போக்கிரியே, இப்படி அவரை உன் வார்த்தையால் திருப்பி திருப்பி தொடாதே என்று அர்த்தம். மேம்போக்கான அர்த்தம். கல போக்கிரியே, தம் அவரை, கிரா வார்த்தையால், அசக்ருத் திருப்பி திருப்பி, மா ஸ்ப்ருச்ச தொடாதே. ராவணன் வாயால் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பற்றி பேசுவது அவரை எச்சிலால் தொடுகிறார் போல் சீதாதேவிக்கு அபச்சாரமாகப்பட்டது போல் இருக்கிறது. இது மேம்போக்கான அர்த்தம் என்றால் உள்ளே புகுந்து பார்த்தால் என்ன அர்த்தம்? அப்போது தம் என்றால் அவரை என்று அர்த்தமில்லை. தம் கிரா என்றால் த என்ற எழுத்துள்ள வார்த்தையால் என்று அர்த்தம் ஏற்படும். போக்கிரியே என்று ராவணனை கூப்பிட்டு திருப்பி திருப்பி தகாரம் உள்ள வார்த்தையால் ராமரை தொடாதே என்பதாக பொருள் உண்டாகும். அவன் ராமனை என்னென்னவோ நிந்தித்தானே, அந்த வார்த்தைகளில் தா நிறைய வருகிறது. அந்த தாவையெல்லாம் எடுத்து போட்டுவிடு, போட்டுவிட்டு படித்து பார்த்தாயானால் தெரியும் என்று உள்ளர்த்தம். அவன் சொன்ன நிந்தா ஸ்லோகம் என்ன? அதில் வருகிற தகாரத்தையெல்லாம் நீக்கிவிட்டால் அதன் அர்த்தம் என்னவாகும்? அதல்பம் நித்ராளு ரஜனிஷு குவாக் துர்கததம மகா காத்தர்யாட்யோ மனசி விதுன பிரஜோவலயச்சா வதான் மாம்சாதானாம் பகு விமதலாபௌ ஜனகஜே கதம் ஸ்லாக்யோ ராம என்பது ராவணன் சொன்னது. இதில் கடைசி வரியிலேயே சீதை சொன்ன பதிலும் சேர்ந்து அது முழு வரியாகி ஸ்லோகம் பூர்த்தியடைகிறது. கதம் ஸ்லோக்யோ ராம கல தம் அசக்ருன்மா புருஜகிரா. ராவணன் சொன்னதற்கு என்ன அர்த்தம் என்றால், ஏ ஜனகபுத்திரியே, ராமன் ராத்திரியில் படுத்துக்கொள்கிறானே, அவனுக்கென்று ஒரு படுக்கை உண்டா? பெரிய திண்டுகள் போட்டுக்கொண்டு ஏக போக்கியங்களோடு காமுகனான ராவணன் சயனம் செய்ததை சுந்தரகாண்டத்தில் வர்ணித்திருக்கிறது. ஸ்ரீராமரோ இந்த சமயத்தில் தபஸ்வியைப் போல ஜடாமகுடதாரியாக காட்டில் கட்டாந்தரையில் சயனம் செய்து வந்தார். அதைத்தான் ஒரு படுக்கைக்கு கூட வக்கில்லாதவன் என்று இடித்து காட்டுகிறான். ராமனுக்கு நல்ல வார்த்தை பேச வராது. இவனிடம் சரணாகதி பண்ணி சமாதானமாக பேசி தூது அனுப்பாததால் இப்படி சொன்னான் போலிருக்கிறது. அல்லது இவனுக்கு நல்ல வார்த்தை பேச தெரியாததால் தர்மங்களையே சதாவும் பரம அன்போடு பேசிக் கொண்டிருப்பவரை இப்படி தூற்றியிருப்பான்.
ராமன் தீன நிலையில் ரொம்ப ரொம்ப கீழே போய்விட்டான். பரதன் அர்ப்பணம் செய்த சாம்ராஜ்யத்தை வேண்டாம் என்று தள்ளிவிட்டு தானாகவே சத்தியத்துக்காக வனவாசத்தை மேற்கொண்டவரை, மனநிலையில் எப்போதும் ராஜாவாக இருந்தவரை இப்படி சொன்னான். ராமன் மகா பயந்தாங்குள்ளி. இது முழு பொய். என்றைக்கோ ராஜகுமாரனாய் இருந்தபோது அவனுக்கு கொழுந்துவிட்டு எரிந்த கீர்த்தியெல்லாம் இப்போது போயே போய்விட்டது. ஏதோ சில ராட்சசர்களை அசட்டுத்தனமாக கொன்று ஏகப்பட்ட விரோதிகளை சம்பாதித்து கொண்டு விட்டான். இவன் எப்படி உயர்ந்தவனாவான்? ராம ராமன் என்பது நாலாம் வரியில் வருகிறது. ரஜனிஷு இரவில், அதல்பம் படுக்கை கூட இல்லாமல், நித்ராளு தூங்குகிறவன், குவாக் கெட்ட வாக்கே உள்ளவன், துர்கத தம துர்தசையில் சூப்பர்லேட்டிவ் டிகிரிக்கு போனவன், மனசி மனசிலே, மகா காதர் யாட்டிய ரொம்பவும் கோழைத்தனம் மண்டி கிடக்கிறவன், விதுத புரோஜ்வல யசா பெரியதாக பிரகாசித்த புகழெல்லாம் போய்விட்டவன், மாம்சாதானாம் மாம்ச பக்ஷிணிகளான ராட்சசர்களை வதான் கொன்றதால் பகு விமதலாபவ் மாறுபட்ட மனமுடையவர்களை அதாவது சத்ருக்களை மிகவும் அதிகமாக்கி கொண்டு விட்டான். இப்படிப்பட்டவன் கதம் எப்படி ஸ்லாக்கிய ஸ்லாகிக்கத்தக்கவனாவான்? ஜனகஜே ஜனகபுத்திரியே என்று சீதையை கூப்பிடுகிறான். இந்த ஸ்லோகத்தில் ராமனை பற்றி அவன் சொல்லும் முதல் மூன்று வரிகளில் வரும் தாவையெல்லாம் எடுத்துவிட்டு பார்க்கலாம். ஆரம்ப அதல்பம் என்பது அல்பம் என்றாகும். இப்படியே துர்கததமவில் இரண்டு தகாரமும் போய் துர்கம என்று ஆகும். இதற்கு என்ன அர்த்தம்? ராமர் ராத்திரியில் ரொம்பவும் சொல்பமாகவே தூங்குகிறவர். லோகத்தில் திருட்டு புரட்டு இல்லாமல் ரட்சிக்க வேண்டிய ராஜவம்சத்தினர் மிகவும் குறைவாகவே தூங்க வேண்டும் என்பது சாஸ்திர லட்சணம். தூக்கத்தை ஜெயித்ததாலேயே அர்ஜுனனுக்கு குடாகேசன் என்று பெயர். குடாகம் என்றால் தூக்கம், சோம்பேறித்தனம், கெட்ட வார்த்தையால் அண்டவே முடியாதவர். நீ சொன்ன நிந்தை மொழிக்கு அவர் எட்டாதவர் என்று சீதை சொல்லாமல் சொல்கிறாள். அவன் குவாக் துர்கத தம என்று இரண்டு வசவுகளை சொன்னான். இப்போது அது குவாக் துர்கம என்பதாக ஒரே பாராட்டு வார்த்தையாகிறது. கெட்ட வாக்கால் எட்ட முடியாதவர் என்று அர்த்தம். பெரிய காரியங்களை பற்றிய சங்கல்பங்கள் நிறைந்த மனம் உள்ளவர். இன்னாருக்கு சிக்ஷை, இன்னாருக்கு ரக்ஷை, இப்படி இப்படி தர்மங்களை நிலைநிறுத்தி காட்டணும் என்று லோகத்தையே தழுவுவதாக பகவத அவதாரத்துக்கு உரிய பெரிய சங்கல்பங்களை கொண்டவர். சந்திரன் எப்படி சகலர் மனசையும் கண்ணையும் குளிர பண்ணி கொண்டு எங்கேயும் கீர்த்தியோடு இருக்கிறானோ அப்படி இருப்பவர். ராட்சசர்களை கொன்றதால் ரொம்பவும் தூய்மையான பிரகாசத்தை பெற்றுவிட்டவர். இப்படி அர்த்தம் ஒரே ஸ்தோத்திரமாய் மாறிவிடுகிறது.
ரஜனிஷு அல்பம் நித்ராளு இரவில் சொல்பமே தூங்குபவர். குவாக் துர்கம கெட்ட வாக்கால் அண்டுதற்கு அரியவர். மனசி மகா காரியாட்ய மனசில் பெரிய காரியங்கள் நிரம்பி இருப்பவர். விது புரோஜ்வல யசா சந்திரன் போல ஜொலிக்கின்ற புகழை உடையவர். மாம்சாதானாம் வதான் ராட்சசர்களை வதம் செய்ததால் பகு விமலாபவ் பகு விமல ஆபவ் மிகவும் நிர்மலமான பிரகாசம் பெற்றுவிட்டவர். ஆபா என்றால் பிரகாசம். இப்படி நிந்தித்ததையே புகழாக மாற்றிவிட்டது ஒரே ஒரு எழுத்தை எடுத்துவிட்டதால்.